சிறு வயதில் காஞ்சி பெரியவரை நான் சந்தித்தது மறக்கமுடியாதஅனுபவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் எனது தந்தையார் சிற்ப கல்லூரியில் முதல்வராக பணியாற்றி வந்தார். அப்போது திடீரென்று வாத நோய் அவருக்கு ஏற்பட்டது. இதை நான் எனது வளர்ப்பு தந்தை கம்பனடி பொடி ச. கணேசன் அவர்களிடம் கூறியபோது அவர் காஞ்சி மகா பெரியவரை போய் பார்க்கச் சொன்னார். அப்போது சுவாமிகள் இளையாற்றங்குடியில் தங்கியிருந்தார். அது ஒரு குக்கிராமம். நான் போகும்போதே மணி இரவு ஒன்பதாகி இருந்தது. சுவாமிகள் தங்கியிருக்கும் இடத்திற்கு சென்று மேனேஜர் மூலம் தகவல் தெரிவித்தேன். உடனடியாக என்னை அழைத்து வர சொன்னார்கள். சுவாமிகளை சுற்றி நிறைய பக்தர்கள் கூட்டம் இருந்தது. அனைவரையும் விலக்கி என்னை அழைத்தார்கள். சுவாமிகளிடம் என்னை அறிமுகப்படுத்தி கொண்டு என் தந்தையின் நிலையை பற்றி சொன்னேன். அவருக்கு குணமாகுமா ஆகாதா, பல பல கோயில்களை கட்டிய இவருக்கு ஏன் இந்த நிலை ஏற்பட்டது என்றெல்லாம் சுவாமிகளிடம் கேட்டேன். சுவாமிகளோ அதற்கு பதில் ஏதும் கூறாமல் என்னை பற்றி, என் கல்வி பற்றி, நான் பார்க்கும் வேலை பற்றியே விசாரித்து கொண்டிருந்தார். எனக்கு மிகவும் கவலையாகிவிட்டது. தந்தையை பற்றி இவர் எதுவுமே கூறவில்லையே, அவருக்கு ஏதேனும் ஆகிவிடுமோ, உயிர் பிழைக்க மாட்டாரோ என்றெல்லாம் கவலைப்பட்டு கொண்டிருந்தேன். ஆனால் சுவாமிகளோ திடீரென்று வா என்னுடன் என்று கூறிவிட்டு நடக்கத் தொடங்கினார். வெகு தூரம் நடந்து மூத்த சுவாமிகளின் அதிஷ்டானம் அருகே சென்றவர் இங்கே இரு என்று கூறிவிட்டு உள்ளே சென்று விட்டார். நான் வெகு நேரம் காத்து கொண்டிருந்தேன். மணி பன்னெண்டை கடந்து விட்டது. கூட்டம் கலைந்து சென்று விட்டது. நான் மட்டும் தனியே வெளியில் காத்து கொண்டிருந்தேன். வெகு நேரம் சென்றிருக்கும். எங்கே அந்த பையன் என்று கேட்டுக்கொண்டே அதிஷ்டானத்தில் இருந்து வெளியே வந்தார் சுவாமிகள். இங்கே இருக்கிறேன் சுவாமி என்றேன் நான். சுவாமிகள் உள்ளே செல்லும் போது பாரம்பரிய தண்டத்தோடு மட்டுமே சென்றார். வரும்போது அவர் கையில் இரண்டு தேங்காய் மூடிகள் இருந்தன. வியப்புடன் அவரையே பார்த்து கொண்டிருந்தேன். பிரகாரத்தின் ஒரு மூலையில் நின்று தண்டத்தை பிடித்து கொண்ட சுவாமிகள் என் தந்தையின் நிலையை பற்றி விசாரிக்க ஆரம்பித்தார். நான் சொல்லச் சொல்ல கேட்டுக்கொண்டவர், உன் அப்பாவுக்கு வந்திருப்பது பிராரப்த கர்மாவால் நீ மிகவும் அமோகமாக இருப்பாய் என்று சொல்லி ஆசீர்வதித்தார். இரு தேங்காய் மூடிகளையும் என்னிடம் கொடுத்து, இந்த வழியாக போ, போகும்போது ஆபீஸில் போய் மேனேஜரை பார்த்துவிட்டு போ என்றார். அதுவோ பயங்கரமான இருள் பிரதேசம். சுவாமிகள் சொன்ன வழியில் எப்படி செல்வது என்று புரியாமல் திகைத்து போய் நின்று கொண்டிருந்த போது ஒரு சிறுவன் சுமார் எட்டு வயதிருக்கும் குடுமி வைத்துக்கொண்டு முன்னால் வந்தான். முகத்தில் தெய்வீக கலை. ஸ்தபதி, இந்த வழியாக என் பின்னாலேயே வாருங்கள் என்று சொல்லி நடக்கத் தொடங்கினான். எனக்கு மிகவும் ஆச்சரியம். யார் இவன், எங்கிருந்து வந்தான் என்று, ஏதாவது பேய் பிசாசாக இருக்குமோ என்று சற்று பயமாக கூட இருந்தது.
மயான கரை வேறு அருகில் இருந்தது. ஆனாலும் அவன் பின்னாலேயே நடக்கத் தொடங்கினேன். அவன் உருவத்தை பார்க்கும்போது கோபுலு வரைந்த ஆதிசங்கரர் ஓவியம் நினைவுக்கு வந்தது. அந்த உருவமே நேரில் வந்திருப்பது போல தோன்றியது. சில நிமிடங்களில் மேனேஜர் இருப்பிடத்தை அடைந்ததும் அவரிடம் அந்த சிறுவன் ஏதோ கூறிவிட்டு இருட்டில் சென்று மறைந்து விட்டான். ஸ்ரீ சங்கரர். பின்னர் மேனேஜர் என்னிடம் ஒரு ரசீதில் கையொப்பமிட்டு ஐம்பது ரூபாயை பெற்றுக்கொள்ளும்படி சொன்னார். நான் மறுத்தேன். இது சுவாமிகளின் உத்தரவு, அவசியம் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்றார். நானும் மறுக்க மனமின்றி அதை வாங்கிக் கொண்டேன். அதன் பின் என்னை உள்ளே சென்று உணவு அருந்திவிட்டு செல்லுமாறு கூறினார். அப்போதோ நேரம் இரவு ஒரு மணிக்கு மேல் இருக்கும். நானும் நல்ல பசியில் இருந்தேன். உள்ளே சென்றால் சாதம், சாம்பார், ரசம் என எல்லாம் சுட சுட இருந்தது. சாப்பிட்டுவிட்டு அகால வேலை என்பதால் அங்கேயே இரவு தங்கிவிட்டு புறப்பட்டேன். பிற்காலத்தில் காஞ்சிபுரத்தில் சுவாமிகளிடம் இதை தெரிவித்த போது, எங்களுக்கெல்லாம் கிடைக்காத பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கிறது. நாங்கள் எல்லாம் சங்கரரை பற்றி படித்துதான் இருக்கிறோம். ஆனால் உனக்கு அவரை பார்க்கும் பாக்கியமே கிடைத்திருக்கிறது என்று கூறி சிலாகித்தார். காமகோடி என்ற இதழில் இது குறித்து எழுதியிருக்கிறார்கள். இது என்னால் மறக்க முடியாத ஓர் அனுபவம். பத்மபூஷன் டாக்டர் வை. கணபதி ஸ்தபதி. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர.